இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பில் 8,94,264 மாணவர்கள் தேர்வு எழுதி 8,18,743 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 91.55.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
இது கடந்த ஆண்டை விட 1.16 அதிகம். தேர்வு எழுதிய ஆண்கள் 4,47,203, தேர்ச்சி 3,96,152, 88.58%. பெண்கள் 4,47,061, தேர்ச்சி பெற்றவர்கள் 4,22,591, தேர்ச்சி சதவீதம் 94.53. ஆண்களை விட பெண்கள் 5.95% தேர்ச்சி அதிகம். மொத்தம் 12,626 பள்ளிகள் தேர்வு எழுதின. அதில் மேல்நிலைப் பள்ளிகள் 7,491, உயர்நிலைப் பள்ளிகள் 5,134. இதில் 4,105 பள்ளிகள் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. அரசு பள்ளிகள் 1,364 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளது. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் 87.90, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.43, இருபாலர் பள்ளிகள் 91.93, பெண்கள் பள்ளிகள் 93.80, ஆண்கள் பள்ளிகள் மட்டும் 83.17. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம்: தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்கள் 96.85, ஆங்கிலம் 99.15, கணிதம் 96.78, அறிவியல் 96.72, சமூக அறிவியல் 95.74. பாடவாரியாக 100% பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை: தமிழில் 8, ஆங்கிலத்தில் 415, கணிதத்தில் 20,691, அறிவியலில் 5,104, சமூக அறிவியல் 4,428. மாற்றுத்திறன் தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் 13,510, தேர்ச்சி பெற்றவர்கள் 12,491, தேர்ச்சி சதவீதம் 92.45. சிறைவாசிகள் தேர்வு எழுதியவர்கள் 260, தேர்ச்சி பெற்றோர் 228, தேர்ச்சி சதவீதம் 87.69. அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 3 மாவட்டங்கள்: அரியலூர் 97.31, சிவகங்கை 97.02, ராமநாதபுரம் 96.36.
அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் அதிகம் 3 இடங்கள். அரியலூர் 96.20, சிவகங்கை 95.45, கன்னியாகுமரி 95.17. கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் 91.39, இந்த ஆண்டு 91.55, 0.16 இந்த தடவை அதிகம். தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் வருகை புரியாத மாணவர்களுக்கு 2/7/24 முதல் மறுதேர்வு நடத்த உள்ளது. இத்தேர்வுக்கான கால அட்டவணை நாளை 11/5 வெளியிடப்படும். தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் 13/5/24 அன்று அனைத்து பள்ளிகளிலும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த ஆண்டு புதிதாக விடைத்தாள் நகல் ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங்க்கு 10த்துக்கு அறிமுகம் பண்ணியிருக்கோம். அது 15/5 முதல் 20/5 வரை விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இந்த ரீவேல்யூஷன் ஃபர்ஸ்ட் டைம் 10th பண்ணியிருக்கோம் sir.
எஸ், 10th first time.
Sir, திருநங்கை மாணவி வந்து நம்ம ஒரு மாணவி எழுதுறாங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்பர் வெளியிட்டப்ப அவங்க இது இப்போ அவங்க எழுதுனாங்களா இல்லையா? அவங்களுடைய தேர்ச்சி சதவீதம்?
இல்லை, அது திருநங்கைங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க இல்லைன்ட்டாங்க. ஸோ திருநங்கை கிடையாது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.